முருகா சரணம், சண்முகா சரணம். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் வரக்கூடிய தீபாவளி திருநாள் அன்று லக்ஷ்மி குபேர பூஜையை நம்ம எப்படி செய்வது என்பதை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பூஜையை செய்வதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், இந்த பூஜை எப்படி செய்வது என்பதை பற்றி ஒரு செய்முறை விளக்கத்தோடு நான் வந்து வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள வகையில் இந்த வீடியோ இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தீபாவளி திருநாள் அப்படின்னாலே எல்லாருக்குமே வந்து கொண்டாட்டம் தான். அந்த நாளில் நம்ம வீட்டில் வந்து பட்டாசு வெடித்து மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடு செய்வோம், குலதெய்வத்தினுடைய வழிபாடுகளை செய்வோம். அந்த நாளே நமக்கு வந்து ஒரு திருவிழா போல் போகும். ஆனால் நம்ம வீட்டில் வந்து அந்த மகாலட்சுமி தாயாருடைய அருட்கடாட்சியம் நிறையணும், அது மட்டும் இல்லாமல் தானா தானியத்திற்கும் வறுமை நிலை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தேதியில் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடுகளை தெரிஞ்சுக்கணும். இந்த முறையில் நம்ம வழிபடும் பொழுது எப்பொழுதுமே நம்ம வீட்டில் மகாலட்சுமியுடைய வாசம் கிடைப்பதோடு இல்லாமல் குபேரருடைய அருளும் நமக்கு கிடைக்கும். குபேரர் என்பவர் யார் அப்படின்னு பார்த்தா தேவர்களுடைய கணக்காளராக இருந்தவர். அதாவது அவர்களுடைய கணக்கு வழக்குகளை பார்த்து கொள்ளக்கூடிய பதவியில நம்ம குபேர பெருமான் இருந்தார். அவருக்கு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில வசதி வாய்ப்பு இல்லாத ஒரு நேரத்துல சிவபெருமானுடைய ஆலோசனையின் படிதான் மகாலட்சுமி தாயாரை வழிபட்ட நாள் வந்து இந்த தீபாவளி திருநாள். அதாவது தந்தேரஸ் நாள் அப்படிங்கிறது தீபாவளிக்கு முதல் 3 நாள், அதாவது தீபாவளிக்கு முன்னாடியே 3 நாளைக்கு முன்னாடி தந்தேரஸ் வந்துடும். இந்த வருஷம் தந்தேரஸ் நாள் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா
வரக்கூடிய அக்டோபர் 18/10/2025 தேதி தந்தேரஸ் வந்து ஆரம்பிக்குது.
இந்த நாளில் தான் குபேர பெருமான் வந்து மகாலட்சுமி தாயாரை விரதம் இருந்து மகாலட்சுமி தாயாருடைய பூஜையை மனமார்ந்து செய்து அவரை உருகி வேண்டிக் கொண்டதால் அவருக்கு ஒரு எந்திரம் வந்து மகாலட்சுமி தாயாரால் அருளப்பட்டது. அந்த எந்திரம் வந்து எப்போ கொடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி திருநாள். அதனால தந்தேரஸ் திருநாள் வந்து வட இந்தியர்கள் வந்து இந்த வழிபாடுகளை அன்னைக்கு செய்வாங்க. தமிழர்களாகிய நாம் வந்து தீபாவளி திருநாளில் மகாலட்சுமி வழிபடும் விதமாக இந்த வழிபாட்டை செய்யலாம். இதற்கு இடையில நம்ம குபேரருடைய வழிபாடுகளையும் செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது நமக்கு முழுமையான பலன் வந்து கிடைக்கும், எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. தந்தேரஸ் நாளில் உங்களால் செய்ய முடிந்தால் அன்று நீங்க செய்யலாம். காரணம் பார்த்தீங்கன்னா தீபாவளி திருநாள் அன்னைக்கு எல்லாருமே வந்து கங்காஸ்தானம் செய்து வீட்டில் அசைவ உணவுகளை எடுத்து படைத்து நல்லபடியாக சுவாமியை கும்பிட்டு அன்றைய நாள் பொழுதை ரொம்ப சந்தோஷமாக கழிப்பாங்க. இந்த நாளில் நம்ம வந்து விரதம் இருந்து லக்ஷ்மி தேவியை வழிபடுவது ஒரு சிலருக்கு சிரமமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் எப்போ வழிபடலான்னு பார்த்தீங்கன்னா தந்தேரஸ் நாளில் வழிபடலாம். இல்லை அன்னைக்கு என்னால் வழிபட முடியலை அப்படின்னா உங்களால் வந்து தீபாவளி திருநாள் அன்று வழிபட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தீபாவளி அன்று நீங்கள் வழிபடலாம். அப்போது ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. இந்த தீபாவளி திருநாளில் நீங்கள் வழிபட போறீங்க அப்படின்னா கட்டாயமாக அன்று அமாவாசை திதியாக இருக்கணும். இப்போ அமாவாசை திதியும் தீபாவளி திருநாளும் என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா,
தீபாவளி வரக்கூடிய 20/10/2025 திங்கட்கிழமை மாலை 4:15க்கு அமாவாசை திதியானது ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை 21/10/2025 மாலை 5:48க்கு திதி வந்து நிறைவடைகிறது.
ஆகையினால அமாவாசை திதியானது ஆரம்பிக்கக்கூடிய தீபாவளி திருநாள் அன்றுதான் நாம இந்த குபேர பூஜையை செய்யணும். கண்டிப்பா இந்த முறையில நீங்க வழிபடுங்க. அப்படி உங்களால தீபாவளி திருநாளில் வழிபட முடியாத பட்சத்துல வரக்கூடிய வியாழக்கிழமையில நீங்க வழிபடலாம். ஸோ தந்தேரஸ் நாளில் வழிபடக்கூடியவர்கள் தொடர்ந்து 48 நாட்கள் இந்த குபேர பூஜையை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் லக்ஷ்மி தாயாருடைய அருட்கடாட்சியம் நிறைந்திருப்பதோடு குபேரருடைய வழிபாடு செய்யும் போது தன தானியத்திற்கு எந்தவித குறைவும் இல்லாமல் நம் வாழ்க்கை செல்வமயமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தந்தேரஸ் நாளில் வழிபடக்கூடியவர்கள் காலை 6:45 மணி முதல் மாலை 6 மணி வரைக்குமே இந்த நேரம் வந்து இருக்குது. அதனால் அன்றைய பொழுது நீங்கள் வழிபடலாம். அப்படி உங்களால் முடியாத பட்சத்தில் தீபாவளி திருநாளில் மாலை நேரத்தில் 5 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள இந்த வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்வது நல்லது. இப்போது இந்த பூஜைக்கு நாம் என்னென்ன தயார் செய்து வைத்துக்கொள்ளணும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா மங்களகரமான பொருட்களை நம்ம வச்சுக்கணும். அதாவது மங்களகரமான பொருளான வாசனை பொருள் வந்து நம்ம மல்லிகைப்பூ வச்சுக்கலாம். அர்ச்சனை செய்வதற்கு துளசி இலைகள், குங்குமம் இதை அனைத்துமே நாம் பயன்படுத்தலாம். குபேரருக்கு நவ தானியங்களை நாம் வைத்து வழிபடணும். அதற்காக நம்ம நவ தானியங்களை வாங்கி வச்சுக்கலாம். நெய் தீபம் ஏற்றுவதற்காக நெய் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு ஒரு எந்திரம் நமக்கு தேவை. அந்த எந்திரம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லைடில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு மணப்பலகையில் நான் இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள், அதே மாதிரி நீங்கள் போட்டு தயார் செய்து வச்சுக்கலாம். ஸோ எந்திரம் இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லாத பட்சத்தில் இந்த முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மகாலட்சுமி தாயாருடைய படம் மட்டும்தான் இருக்குது, குபேரருடைய படம் இல்லை அப்படின்னாலும் கவலை இல்லை. இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய படத்தை மட்டும் வைத்து நாம் பூஜை செய்யலாம். அன்னைக்கு அர்ச்சனை செய்வதற்கு 108 1 ரூபாய் நாணயங்கள், 5 ரூபாய் நாணயங்கள், 10 ரூபாய் நாணயங்கள், ஒரே மாதிரியான நாணயங்கள் ஏதாவது ஒரு நாணயத்தை 108 என்ற எண்ணிக்கையில் வச்சுக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் குபேரருடைய எந்திரத்தின் மேல் வைப்பதற்கு 1 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய் இந்த 3 நாணயங்களை ஏதாவது ஒரு நாணயம் ஒரே வரிசையில் நம்ம வைத்துக்கொள்வது நல்லது. அந்த எந்திரத்திற்கு மேலே அந்த ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலேயும் அந்த நாணயங்களை நாம் வைக்கணும். நம்பரை வந்து நம்ம எப்பவுமே மறைக்கக்கூடாது, அதுக்கு பக்கத்தில் தான் வைக்கணும். அதற்கு மேலே வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு ஒரு புஷ்பத்தால் நம்ம அந்த 9 நம்பருக்கும் நடுவில் நம்ம வச்சிடணும். இது போல் நம்ம தயார் செய்து வச்சுக்கணும். நெய்வேத்தியங்களாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன வேணால் செய்யலாம். மகாலட்சுமி தாயாருக்காக வெள்ளை நிறத்தில் நெய்வேத்தியங்கள் செய்யலாம். குபேரருக்கு அவல் சம்பந்தப்பட்ட நெய்வேத்தியங்களை வைப்பது உகந்தது. அதனால் அவல் சம்பந்தப்பட்ட பொருளில் நீங்கள் நெய்வேத்தியம் சும்மா தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சு அதில் தேங்காய் துருவல் போட்டு சர்க்கரை போட்டு நீங்கள் வைத்தால் கூட போதுமானது. தீபாவளி திருநாள் அன்று மாலை 5 மணிக்கு இந்த பூஜை வேலைகள் எல்லாத்தையுமே நீங்கள் தயார் செய்து வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு நீங்கள் பூஜையை ஆற அமர உட்கார்ந்து மகாலட்சுமி தாயாருடைய போற்றிகள், குபேரருடைய நாமங்கள் இவை அனைத்தையும் சொல்லி ஒவ்வொன்றாக அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபாடுகளை செய்யலாம். அன்னைக்கு கண்டிப்பாக வந்து வாசனையான மலர்களை வாங்கி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வர தாமரை மலர்கள், மல்லிகை பூக்கள், ஜாதி பூக்கள், இது மாதிரி எந்த வாசனையான மலர் கிடைத்தாலும் அதை பயன்படுத்துறது நல்லது. எப்போவுமே மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டிற்கு வாசனையான பொருட்களை வைத்து பூஜை செய்யும் போது நமக்கு வந்து அதீத பலன்களை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ குபேரருக்கு உரிய பச்சை நிற துணி எல்லாமே பச்சை நிறத்தில் இருந்தால் ரொம்ப விசேஷம். இருந்ததுன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே போல் நீங்களும் வந்து நல்லா அழகாக பட்டு புடவையை கட்டிட்டு கை நிறைய வளையல் போட்டு இருக்கிற நகையை போட்டுட்டு நீங்கள் இந்த பூஜையை பண்ணுங்கள். ரொம்ப ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸோடு இருக்கும். குபேரர் எந்திரத்தின் மேலே இந்த நாணயங்கள் வைக்கும் பொழுது தாமரை இதழ்கள் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அந்த தாமரை இதழ் மேலே அந்த நாணயங்கள் ஒன்று வச்சு அதற்கு மேலே குங்குமம் வைத்து இது போல் ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்ம வைக்கும் பொழுது குபேராய நமக தனபதியே நமகன்னு மந்திரத்தை நம்ம சொல்லிக்கொண்டு இந்த பூஜையை நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். இந்த 1 ரூபாய் நாணயம் வைத்ததுக்கு பிறகு மகாலட்சுமி தாயாருக்காக தயார் செய்து வச்சிருக்கக்கூடிய நாணயம், அதாவது நான் 11 ரூபாய் நாணயம் எடுத்திருக்கேன், 108 எடுக்கலாம். உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் செய்யலாம். குபேரருடைய படத்திற்கு 2 பக்கமும் கண்டிப்பாக வந்து குத்து விளக்கு நம்ம ஏற்றி வைக்கணும். அதில் நம்ம நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பூக்களால் அர்ச்சனை செய்வதற்கு தயார் செய்து எடுத்து வச்சுக்கோங்க. குபேரருடைய குங்குமம் கிடைச்சதுன்னா நீங்கள் வாங்கி அதையுமே நீங்கள் அர்ச்சனை செய்வதற்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ நான் வந்து வச்சிருக்கிறது பூக்கள், துளசி இலைகள், அதே மாதிரி 5 ரூபாய் நாணயங்கள் வச்சுருக்கேன். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வைக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பிள்ளையார் சிலை வச்சுருக்கீங்கன்னா அதையுமே வச்சுட்டு மனதார நீங்கள் வந்து விநாயகரை இந்த பூஜை எந்தவித தடையும் இல்லாமல் நடைபெறணும்னு சொல்லி வேண்டிட்டு நீங்கள் அவருக்கு ஒரு பூவை போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய குல தெய்வத்தை நன்றாக மனதார வேண்டிக்கோங்க. இந்த பூஜை எந்தவித தடையும் இல்லாமல் இந்த பூஜையினுடைய பலன் என்னை முழுமையாக வந்து சேரணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு இந்த பூஜையை செய்யுங்க.
அதன் பிறகு முதலில் நாம் மகாலட்சுமி தாயாரை நினைத்து 108 போற்றிகள் நாம் சொல்லணும். முடிந்தவரை அந்த 108 போற்றிகள் சொல்லும் பொழுது ஒவ்வொரு பொருளையும் நீங்கள் பயன்படுத்தலாம். துளசி இலைகள் பயன்படுத்தலாம், பூக்களை கொண்டு நம்ம அர்ச்சனை செய்யலாம். நாணயங்களை வைத்து ஒவ்வொரு 108 போற்றிகள் முடிவதற்குள்ள நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பொருட்களை வைத்து நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணி மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுது இந்த மாதிரி கைவிரல் வைத்து நீங்கள் வந்து அர்ச்சனை செய்யுங்க. இதே போல் 108 முறை மந்திரங்களை சொல்லுங்க. அல்லது மகாலட்சுமி தாயாருடைய காயத்ரி மந்திரங்கள் என்னென்ன மந்திரங்கள் இருக்கோ அது எல்லாமே இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து அழகாக அர்ச்சனை சொல்லிட்டே நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். இந்த பூஜையை யாரெல்லாம் செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது வணிக உரிமையாளர்கள் செய்யலாம், தொழில் முனைவோர் செய்யலாம். அதே மாதிரி நிதி நிலையில நமக்கு வந்து மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்பவர்கள் கண்டிப்பாக இந்த பூஜை முறையை செய்யலாம். இது பொதுவாக வந்து தீபாவளி பண்டிகையின் போது செய்யப்படுவது. இந்த ஒரு பூஜை முறையானது செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும் என்பதற்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நாள். அதனால கண்டிப்பாக நீங்கள் இந்த பூஜையை செய்யறதுக்கு தவறாதீங்க. தீபாவளி அன்னைக்கு செய்யறீங்க, நான்வெஜ் செஞ்சிட்டேன் அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அதை எல்லாமே சுத்தப்படுத்திட்டு வீட்டையெல்லாம் தொடச்சிட்டு மாலை 5 மணிக்கு மேலே பூஜையை நீங்கள் அழகாக தொடரலாம். அதை சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யாமல் விட்டுடாதீங்க. இந்த பூஜையை நம்ம மகாலட்சுமி தாயார் மீது நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒரு சடங்கு முறை. கலசம் அமைத்தும் சில பேர் செய்வாங்க. ஆனால் எளிமையான முறையில் இப்படி நாம் வழிபடலாம். உங்ககிட்ட வந்து பணம் இல்லை, சில்லறை நாணயங்கள் இல்லை, நகை இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை, நீங்கள் என்ன இருக்கோ அதை வைத்து நீங்கள் எளிமையாக செய்யலாம். குபேரர் பெருமானுக்கு உரிய நவ தானியங்களை நீங்கள் வைத்து வழிபடுங்க. ஏன்னா கலசம் வைக்கிறவங்க வாழை இலையில அந்த நவதானியங்களை வைத்து அதற்கு மேலே வந்து கலசம் அமைத்து அவருக்காக வழிபடுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி செய்யலைனாலும் நீங்கள் வந்து நவதானியத்தை ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த எந்திரத்திற்கு பக்கத்திலேயே வச்சு நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். குபேரருடைய விளக்கு இருந்தால் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இந்த பூஜை செய்வதற்கு ஏற்ற இடம் திசைன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசை. ஏன்னா குபேர பெருமான் வந்து வடக்கு திசைக்கு உரியவர். நாம் அதனால் அவருக்கு பார்க்கும்படியாக நம்ம மேற்கு திசை பார்த்து நீங்கள் தனியாக ஒரு இடத்தை அமைச்சிட்டு கூட நீங்கள் செய்யலாம். உங்கள் பூஜை அறை ரொம்ப சிறியதாக இருக்குது, அங்கே பூஜை பண்ணுறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா நீங்கள் வடக்கு திசை பார்த்த மாதிரி அந்த இடத்த நல்லா சுத்தப்படுத்திட்டு இது மாதிரி நீங்கள் வந்து பச்சை நிற துணியை வச்சு ஃபோட்டோஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சு நீங்கள் அழகாக பூஜையை பண்ணலாம். ஆக இந்த வருடம் வந்து இந்த எளிமையான லக்ஷ்மி குபேர பூஜையை தீபாவளி திருநாளில் நீங்கள் செய்வதால் நிச்சயமாக வீட்டில் வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் வீட்டில் இருந்த நிதி நிலையானது கண்டிப்பாக வந்து இந்த பூஜை செய்ததற்கு பிறகு மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். அதை உங்களால் உணரவும் முடியும்.
இந்த பூஜையானது போன வருடம் தீபாவளி அன்று நான் செய்தது. அதனால் இன்னைக்கு இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இனி வரக்கூடிய தீபாவளி திருநாளில் என்னுடைய வீட்டில் இப்படி தான் நான் வந்து வழிபடுவேன். உங்களுக்கு இது வரைக்கும் இந்த பழக்கமே இல்லைனாலும் பரவாயில்லை, மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடை யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. மகாலட்சுமி தாயாருடைய 108 போற்றிகளையும் குபேரருடைய மந்திரங்களையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். முடிஞ்சவங்க அதை பார்த்து நீங்கள் வந்து பயன்பெறலாம். அப்படி இல்லைன்னா கூகுளில் சர்ச் பண்ணாலே கண்டிப்பாக வரும். அதை பார்த்து நீங்கள் வந்து மந்திரங்களை படிக்கலாம். ஸோ எளிமையான இந்த குபேரருடைய வழிபாட்டையும் மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டையும் செய்வதால் வீட்டில் எப்பொழுதுமே தன தானியத்திற்கும் பஞ்சமே இருக்காது, வறுமை நிலை என்பது இருக்காது, நிதி நிலையில எந்த ஒரு தட்டுப்பாடுமே இருக்காது, மிகவும் கடினமான கஷ்டமான விஷயமாக சொல்லக்கூடிய கடன் பிரச்சனையும் இருக்காது. நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜையும் நமக்கு நிச்சயமா பலன் தரும் என்ற நம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.